நண்பர்களே, இன்று விருது பெறும் அரவிந்த் குமாரின் நெருங்கிய தோழர் சண்முகா. இருவருமே இரட்டையர்களாக இணைந்தே இருப்பதை நாம் பல நிகழ்ச்சிகளில் கண்டிருக்கலாம். அரவிந்த்குமார் இலக்கியத்தில் தன் ஆற்றலை செலுத்துவதைப் போலவே சண்முகா சங்கீதத்தில் நாட்டம் உள்ளவர். முறையாக சங்கீதம் பயின்று வருகிறார். தன் நண்பன் விருது பெறும் இவ்விழாவில் அவருக்காக ஒரு பாடலை பாடப்போவதாக கேட்டுக்கொண்டார். இவ்விழா அவரது பாடலுடன் தொடங்குவதை இனிதே தொட இனிய தொடக்கமாக கருதுகிறோம். சண்முகா அவர்கள் தன் நண்பருக்கு மட்டுமல்லாமல் இந்த அரங்கிலே இருக்கக்கூடிய அனைவருக்குமாக தனது இசையை வழங்கட்டும்.
நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி, நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி, நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே, நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி. பொன்னையே நிகர்த்த மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பொன்னையே நிகர்த்த மேனி மின்னையே நிகர்த்த சாயல், பின்னையே நித்திய கன்னியே கண்ணம்மா நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி. மாரநம்புகள் என் மீது வாரி வாரி வீச, மாரநம்புகள் என் மீது வாரி வாரி வீச, மாரநம்புகள் என் மீது வாரி வாரி வீச, நீ கண் பாராயோ வந்து சேராயோ கண்ணம்மா நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி. யாவுமே சுகமுனி கொரீசனாம் எனக்குன் தோற்றம், யாவுமே சுகமுனி கொரீசனாம் எனக்குன் தோற்றம், யாவுமே சுகமுனி கொ ஈசனாம் எனக்குன் தோற்றம், மேவுமே இங்கு யாவுமே கண்ணம்மா நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி, நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமெய்தினே, நின்னையேரதி என்று நினைக்கிறேனடி. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா.
சண்முகா அவருடைய தோழருக்கு மட்டுமல்லாமல் நமக்குமாக சேர்த்து அந்த பாடலை வழங்கியிருந்தார்கள்.